வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. வடக்கு பார்த்த சைட்லைங்க வடக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து மூணு சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க லேண்டு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. போரு, போருக்கு உண்டான மோட்ருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வந்துங்க காம்பவுண்டு மாதிரி இருக்குது. உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூமு, போர்ட்டிகோ டைல்ஸுங்க, பார்க்கிங் டைல்ஸு, சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பு அப்படின்னுங்க பக்கா ஃபினிஷிங்கோட பண்ணி வச்சுருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து ஹாலுங்க. பதினாறுக்கு இருபதுன்னு நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே வித் வித்து டிவி யூனிட்டோடு வந்துடுங்க. ஃபால் சீலிங்குமே பார்த்திங்கன்னா நியூ டிசைனில் அட்ராக்டிவாக பண்ணியிருக்காங்க. ஜன்னல் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னாங்க ஏழு அடி ஜன்னல் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங்கே பாருங்கள், பக்கா குவாலிட்டியில் இருக்குதுங்க. இது ஃபுல்லாக வந்து செங்கல் கட்டடங்க. இது பேங்க் லோன் வந்துங்க செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கிறாங்க, அவங்க இவங்க சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க, ரெண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துடுங்க. இது இது வந்து கிச்சனுங்க வித் டைனிங்கோடு வந்துடுதுங்க. இது கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா பத்துக்கு இருபதுங்கிற அளவில் வித் டைனிங்கோடு வந்துடுதுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, மாடலில் கிச்சன் வச்சு பக்காவாக பண்ணிக்கிறாங்க. எல்லாமே கபோர்டு ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா பக்கா ஃபினிஷிங்காக நல்லா ட்ரெண்டியாக இருக்குதுங்க இதெல்லாம். இது வந்துங்க பூஜை ரூமுங்க. பூஜை ரூம் வந்துங்க நாலுக்கு அஞ்சுனுங்க. நல்ல செல்ஃப் எல்லாமே வந்துங்க ரெடி பண்ணி பக்காவாக இருக்குதுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறுங்கிற அளவு இல்லைங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே முடித்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே பிராண்டட் யூசஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க நாலுக்கு எட்டுங்கிற அளவுங்க வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. எல்லாமே நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டுங்க. பக்கா பிராண்டட் பைப்பிங்கு, பாத் ஃபிட்டிங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையத்துங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
ஃப்ரண்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாகவும் கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் கல்லாக போட்டிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமேங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இந்தியன் டைப்பில் வந்துடுதுங்க. நாலுக்கு எட்டுங்கிற அளவில் இருக்குதுங்க. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.